விமர்சனங்களை தாண்டி சீமான் மக்களுக்காக களத்தில், இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதனை தமிழ்நாட்டு அரசியலில் எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளும் சரி, அனைத்து அரசியல்வாதிகளை சார்ந்த மக்களும் சரி விமர்சிக்காத ஆட்களே கிடையாது. ஆனால் எவ்வளவு விமர்சனம் செய்தாலும் எப்படி குறை கூறினாலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அந்த இடத்தில் களத்தில் இறங்கி மக்களுக்காக பேசுவார், போராடுவார். அதுதான் செந்தமிழன் சீமானின் தமிழ் தேசிய பண்பு. மேலும் தமிழ் தேசியத்தின் அடிப்படையிலான நாம் தமிழர் கட்சியின் பண்பு என்பதை மீண்டும் மீண்டும் பொதுவெளியில் உணர்த்தி கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான். செந்தமிழன் சீமானை நாம் தமிழர் கட்சியை 2009 2024 இந்த வருடம் வரை தொடர்ச்சியாக எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டுமென்று பொதுவெளியில் அந்த கட்சிக்கு எதிராகவும் சீமானுக்கு எதிராகவும் பல அவதூறு குற்றச்சாட்டுகளை பல்வேறு நபர்கள் வைத்த போதிலும் விமர்சனங்களை தாங்காதவன் தலைவனாக மாறிவிட முடியாது. விமர்சனங்களை சகித்து கொள்ளாதவர்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்திவிட முடியாது என்ற புதியதொரு தத்துவத்தையே உருவாக்கியவர்தான் செந்தமிழன் சீமான். யார் எதை விமர்சனம் செய்தாலும், யார் எப்படி நம்மை இகழ்ந்து பேசினாலும் நம்முடைய சேவை மக்களுக்கானது, நம்முடைய அரசியல் மக்களுக்கானது, நம்முடைய சிந்தனையும் செயலும் எதிர்காலத்தில் தோன்றக்கூடிய நம்முடைய சந்ததியினருக்கானது என்ற சிந்தனையில் மட்டுமே தமிழ் தேசிய அரசியலும் நாம் தமிழர் கட்சியின் அரசியலும் செந்தமிழன் சீமானின் அரசியலும் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய விமர்சனங்களையும் தாங்குவார்கள். ஆனால் அதே நேரத்தில் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் களத்தில் இறங்கி அதை சரி செய்து கொடுப்பார்கள். மேலும் அதற்காக தொடர்ச்சியாக போராட்டங்களை கையில் எடுத்து நடத்துவார்கள். இதனுடைய அடிப்படையிலேயே மக்களுக்கு மிகவும் பிடித்தமான கட்சியாகவும் மக்கள் மனதில் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் இருந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் தனித்த இடங்களை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்து வைத்திருப்பார்கள். ஆனால் எந்த விதமான இடமும் இல்லாமல் இருந்த நாம் தமிழர் கட்சியை மக்கள் மனதில் விதைத்து அதற்கும் ஒரு இடத்தை அமைத்து மக்களுக்கான அரசியல் கட்சியாக உருவெடுக்க வைத்து மக்களே அதில் இணைந்து செயல்பட செய்த நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் நிச்சயமாக இந்த நூற்றாண்டில் சாதனை படைத்தவர்கள் என்றுதான் கூற வேண்டும். மக்களுக்காக ஒரு கட்சி, மக்களே செய்யக்கூடிய நிர்வாகம், மேலும் மக்கள் அரசியல் பொது மேடைகளில் பேசுகின்ற பேச்சு, மேலும் வேட்பாளர்களாக பொதுமக்களே நின்று வேட்பாளர்களாக அவருடைய வாக்குகளை எடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து நிற்கின்றது. மேலும் இதுபோன்று இதற்கு முன்பு எந்த கட்சியும் இருந்ததில்லை, இதற்கு பின்பும் எந்த கட்சியும் இருக்கப் போவதில்லை. ஒற்றை கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு சாதனை செயல்களை செய்து கொண்டிருக்கின்றது தமிழ்நாடு அரசியல் களத்தில். இந்த சாதனை செயல்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக வருகின்ற 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி என்பது சட்டமன்றம் செல்லக்கூடிய கட்சியாகவும் வெற்றி பெறக்கூடிய கட்சியாகவும் மாறி நிறுத்த வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் கடமை. நிச்சயமாக தமிழர்கள் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுத்து வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைப்பார்கள் என்று இந்த காணொலி வாயிலாக கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.